குருவாரம் அப்படின்னு சொல்லப்படும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் இறைவனை நம்ம தரிசனம் செய்யும் பொழுது, அது மட்டுமல்ல இந்த மூன்று பொருளை வாங்கி தானம் கொடுக்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், பண வரவு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சிவ ஆலயங்கள் நடைபெறும் பிரதோஷ பூஜை, பிரதோஷ நேரத்தில் நடைபெறும் பூஜையில் கலந்து கொள்வதே மிகப்பெரிய ஒரு புண்ணியம் அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில் பார்த்தோன்னா வியாழக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பங்குனி மாத வளர்ப்பிறை பிரதோஷம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷத்தன்னைக்கு இந்த ஒரு மூன்று பொருளை வாங்கி நம்ம தானம் கொடுக்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் வரும், தைரியம் கூடும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். குருவார பிரதோஷம் அப்படிங்கிறது வியாழக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷ தினம். சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஒரு அற்புதமான தினம். அந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை பிரதோஷம் ஏப்ரல் பத்தாம் தேதி வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் இந்த ஒரு மூன்று பொருளை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது நம்ம கையில் என்றென்றைக்குமே பணத்திற்காக மற்றவர்களிடம் கை நீட்ட வேண்டிய சூழலே நமக்கு வராது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி வியாழக்கிழமை பங்குனி மாதத்தின் வளர்ப்பிறை பிரதோஷம் வருது. இதை குருவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு திசை நடப்பவர்கள் கட்டாயமாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும், அதே போல் தேர்வு எழுதி கொண்டிருக்கும் மாணவர்களும் இன்றைய தினம், அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதி சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வது, பிரதோஷ நேரத்தில் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்வது மிக மிக ஒரு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் பார்த்தோன்னா பங்குனி மாத வளர்ப்பிறை பிரதோஷ நாளில் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான தானம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பங்குனி மாத வெயில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தானம் அப்படின்னு பார்த்தோன்னா, அதுவும் இந்த பிரதோஷ நாளில் செய்தோன்னா பல்லாயிரம் மடங்கு பலனை நமக்கு கூடுதலாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா நம்மளால் முடிந்த அளவு தயிர் சாதம் அன்னதானம் வழங்குவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அதே போல் நீர் மோர் கொடுப்பது, பானகம் கொடுப்பது, இது எதுவுமே என்னால் முடியலப்பா, குறைந்தபட்சம் தண்ணீர் பாட்டிலாவது வாங்கி இந்த மூன்று பொருட்களை தாராளமாக வாங்கி தேவைப்படுபவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை நம் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புத விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம கோவிலில் போய் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது.
மதியான நேரத்தில் வீதியில் இருப்பவங்க தேவைப்படுபவர்களுக்கு இதை வாங்கி கொடுப்பது மிக சிறந்த பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக மூன்று பொருட்களையும் வாங்கி கொடுப்பது மிக மிக சிறப்பு. அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு. அதிலும் குறிப்பாக இந்த வெயில் நேரத்தில் தயிர் சாதம் அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பான விஷயம். திடீர் அதிர்ஷ்டத்தை நம் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புத தானமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீர்மோர், பானகம், இது ரெண்டுமே மிக சிறப்பான விஷயம். அப்படி பானகம் செய்ய முடியலை, கொடுக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் குறைந்தபட்சம் தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுப்பது மிக மிக சிறப்பான விஷயம். வியாழக்கிழமையோடு வரக்கூடிய இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு தயிர் சாதம் செய்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது நம்மளுடைய கர்ம வினைகள் குறைப்பதற்கான ஒரு எளிய வழிபாடு. இப்படி பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் நந்தியம் பெருமானையும் வழிபாடு செய்து குரு பகவான் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்ய மிக சிறப்பான பலனை பெற்று நம் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக்கொண்டு திடீர் அதிர்ஷ்டத்தோடு சுகமாகவும் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.